ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பல லட்சம் வாக்காளர்கள் வந்துட்டு பேர் நீக்கம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இப்போது இந்த லிஸ்ட்டில் நம்மளோட பேர் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத சிம்பிளாக நம்மளோட மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். என் ஹஸ்பண்டோட நேம் போட்டு நான் இந்த வீடியோவில் லைவாக செக் பண்ணி காட்ட போகிறேன்.
ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் இன்ச் பை இன்ச் பார்த்தீங்கன்னா தான் புரியும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு check my name in voter list அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் நிறைய ஃபேக் வெப்சைட்ஸ் இருக்கும். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு இருக்க ஃபஸ்ட்டு வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் அதை கிளிக் பண்ணுற பாருங்கள், அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்கள் லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் லாங்குவேஜ் என்னவோ அது கொடுத்துக்கோங்க. நான் தமிழ்னு கொடுக்குறேன். ஸோ தமிழ்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த லேஅவுட்டில் இருக்க எல்லா ஆப்ஷனும் தமிழுக்கு மாறிடும். ஸோ இதில் வந்து நம்ம மூணு விதமாக செக் பண்ணலாம். இபிஐசி நம்பர் மூலமாக செக் பண்ணலாம். ஸோ ஆதார் கார்டு நம்பர் தான் அந்த இபிஐசி நம்பர் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்த ஆப்ஷனில் நம்மளுடைய நேமை வச்சு அது வழியாக சர்ச் பண்ணலாம். இன்னொரு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொபைல் நம்பர் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி என் ஹஸ்பண்டோட நேமை வச்சு தான் சர்ச் பண்ண போகிறேன். ஸோ வந்து நடுவில் இருக்க சர்ச் பை டீட்டெயில்ஸ் ஆப்ஷன் கொடுத்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இப்போது கீழே இருக்க ஸ்டேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த ஸ்டேட்டை, தமிழ்நாடு, குஜராத், எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு லாங்குவேஜ் செலக்ட் பண்ணணும். அதில் தமிழ்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது என் ஹஸ்பண்டோட நேமை வந்து நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஓட்டரோட உறவினர் பெயர் கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த உறவினர் பெயர் வந்துட்டு உங்களுடைய எஸ்ஐஆர் ஃபார்மில் கொடுத்துருந்தீங்களோ அந்த உறவினருடைய பெயரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அவங்க டேடி பேர் கொடுத்துருந்தேன். ஸோ அவங்க டேடி பேர் செலக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பிறந்த தேதி, பிறந்த தேதி கொடுக்கலாம், இல்லைன்னா வயது கொடுக்கலாம். நான் பிறந்த தேதி கரெக்டாக இருக்கும், ஸோ அதவே கொடுத்துட்டேன், செப்டம்பர் ஃபோர்டீன். அதுக்கப்புறம் இயர் வந்து மேலே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு காட்டும். அதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா நிறைய இயர்ஸ் இருக்கும். ஸோ உங்களுடைய பிறந்த வருஷம் என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இதை செலக்ட் பண்ணி ஃபில்அப் பண்ணிட்டேன். ஸோ அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஜெண்டர் கேட்டிருப்பாங்க. ஆண், பெண், மூன்றாம் பாலினம், எந்த ஜெண்டரோ அந்த ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மாவட்டம் செலக்ட் பண்ணணும். தஞ்சாவூர் மாவட்டம் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு கீழவே சட்டமன்ற தொகுதி எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதில் போயிட்டு உங்கள் சட்டமன்ற தொகுதி எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கணும். எங்களோடது பாபநாசம், நான் பாபநாசம் செலக்ட் பண்ணிட்டேன். இதுக்கு கீழே இப்போ என்ன கொடுத்துருப்பாங்கன்னா கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவை கரெக்டாக ஸ்மால் கேபிட்டல் லெட்டர்ஸ் எதுவோ அதை பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சர்ச் கொடுத்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கான ரிசல்ட் வரும். எனக்கு பல தடவை சர்வர் எரர் காட்டுச்சு. கேப்சா வந்துட்டு ரீலோட் பண்ணி பண்ணி தான் நான் செலக்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். ரொம்ப டைம் எடுத்து அதுக்கப்புறமா தான் என்னோடய ரிசல்ட் எனக்கு காட்டுச்சு. ஸோ பொறுமை ரொம்பவே அவசியம். சர்வர் பிஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நோ ரிசல்ட்ஸ் அப்படின்னு காட்டும். அதை பார்த்துட்டு என்னுடைய ஃபார்ம் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாம் பயப்பட வேணாம். பொறுமையாக சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் காட்டும். என் ஹஸ்பண்டோட ரிசல்ட்டை நான் கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்து ரிசல்ட் காட்டும்.
ஸோ பொறுமையாக நீங்கள் இதை செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறமும் உங்களோட நேம் வந்து காட்டல இல்லை ரிஜெக்ட் ஆகிருச்சு அப்படின்னா ஒரு கொஞ்சம் வேலிடான ரீசன்ஸ் இருக்குது. அது என்னென்ன ரீசன்ஸ் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
பாயிண்ட் நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, எதனால் ரிஜெக்ட் ஆகிருக்கும்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நீங்கள் ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராசஸ் இன்னும் கம்ப்ளீட் ஆகிருக்காது உங்களுக்கு. ஸோ அதனால ரிஜெக்ட் ஆகிருக்கலாம். நெக்ஸ்ட்டு செகண்ட் வேலிடான ரீசன் என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஒன்று உங்கள் வீட்டோட அட்ரஸ், அதாவது ஆதார் கார்ட்லேயோ இல்லை ஓட்டர் ஐடியிலையோ அட்ரஸ் ஏதாவது சேஞ்ச் ஆகியிருக்கும். இல்லைனா இப்போ ரீசெண்டாக சேஞ்ச் பண்ணியிருந்திருப்பீங்க. அதுவும் இல்லை அப்படின்னா மேரேஜ் டீட்டெயில்ஸ் ஏதாவது சரியாக தராமல் விட்டுருப்பீங்க. இல்லைனா அதனால அட்ரஸ் ஏதாவது சேஞ்ச் ஆகியிருக்கலாம். ஸோ இந்த ரீசன்னாலையும் ரிஜெக்ட் ஆகும். மூணாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். Aadhaar card, ration card, voter I D இது மூணுலேயும் உங்களுடைய பேர் கொடுத்துருக்கீங்களே இல்லையா, அந்த பேரில் இருக்கக்கூடிய ஸ்பெல்லிங்கில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்பெல்லிங் மிஸ்மேட்ச் அப்படிங்கிற ரீசன்னால் உங்களோட நேம் அந்த லிஸ்ட்டில் ரிஜெக்ட் ஆகியிருக்கும். நாலாவது ரீசன் என்னென்னா, இறந்து போனவங்களோட நேம் வந்து அந்த லிஸ்ட்டில் இருந்திருந்துச்சுன்னா ரிஜெக்ட் ஆகியிருக்கும். இல்லை அப்படின்னா இறந்து போனவங்களோட நேமில் டூப்ளிகேட் என்ட்ரி ஏதாவது வந்திருந்தது அப்படின்னா அதுவும் ரிஜெக்ட் ஆகியிருக்கும். ஸோ எந்த கன்ஃபியூஷனில் ரிஜெக்ட் ஆகியிருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு மேல்முறையீடு செய்ய முடியும். அது எப்படி பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.